ஜெய் ஸ்ரீராம். அன்பு நண்பர்களே, பக்தி, ஆற்றல், அர்ப்பணிப்பு என்ற மூன்றும் கலந்த அஞ்சநேயர் வரலாற்றை இன்று தெரிந்து கொள்ளப் போகிறோம். அஞ்சநேயரின் பிறப்பு. அஞ்சநேயர் அஞ்சனா தேவி மற்றும் வாயு தேவன் புதல்வராக பிறந்தார். தாயின் தவ பலனாக ஒரு தெய்வீக குழந்தையாக இவர் உலகுக்கு வந்தார். சிறுவயதிலிருந்தே இவருக்கு அபாரமான சக்தி இருந்தது. சூரியனை பழமாக நினைத்த சிறுவன் ஒருநாள் சிறு ஹனுமான் வானத்தில் உள்ள சூரியனை பார்த்து அதை பழம் என்று நினைத்து உயர்ந்து பாய்ந்தார். அவரின் சக்தியால் பயந்த தேவர்கள் இந்திரனை அழைத்தனர். இந்திரன் வஜ்ராயுதத்தால் அடிக்க ஹனுமான் தன் உணர்வை இழந்தார். பின்னர் வாயுதேவன் கோபித்து உலகில் காற்று நிற்காமல் செய்தார். கடவுளர்கள் பரிகாரம் செய்தபின் ஹனுமான் மீண்டும் உயிரடைந்தார். சீதையை சந்தித்த ஹனுமான் பிற்காலத்தில் அஞ்சநேயர் ஸ்ரீராமனின் பக்தராக ஆனார். ராவணனால் கடத்தப்பட்ட சீதையை லங்காவில் அவர் தேடிச் சென்று அசோக வனத்தில் சந்தித்தார். ராமரின் மோதிரத்தை சீதைக்கு வழங்கினார். இதுவே ராமரின் லங்கா யுத்தத்திற்கான முன்னோட்டமாக அமைந்தது. பக்தி மற்றும் அர்ப்பணிப்பு. ஹனுமான் பக்தியின் பரமாவதாரம் என புகழப்படுகிறார். ஒருமுறை மற்றவர்கள் ராம பக்தியை சந்தேகிக்க தன் மார்பை திறந்து உள்ளே செய்ய ராமர் சீதா லட்சுமணரை காண்பித்தார். இது அவரது உண்மையான பக்தியை நிரூபித்தது. அஞ்சநேயர் பக்திக்கும் வீரத்திற்கும் ஒரே எடுத்துக்காட்டு. அவரை வணங்கி நம் வாழ்க்கையில் நம்மால் இயன்றதைச் செய்ய முயல்வோம். ஜெய் ஸ்ரீராம்.